அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். இந்த நாள் நல்லதொரு நாளாக அமைய வாழ்த்துக்கள். அத்தோட எல்லா உறவுகளுக்காகவும் கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கொள்கிறேன். இப்போ வந்து கிட்டத்தில் பார்த்த ஒரு செய்தி நம்ம எல்லாரும் பார்த்துட்ருக்குறோம். ஒரு ஒரு ச- வீட்டு பணிப்பெண்ணாக வீட்டுக்கு வந்து வேலை செஞ்சிட்ருக்கிற அந்த ச- பெண் பணிப்பெண்ணை ஆஹ், ஏதோ ஒரு கார குடும்பத்துக்குள்ளே நடந்த ஒரு தகராறு காரணமாக அந்த சகோதரியை அடித்து கொலை பண்ணி மண்ணில் புதைச்சி ரெண்டு மாதத்துக்கு பிறகு அந்த செய்தி வெளியில் வர ஒரு அதிர்ச்சி தகவல். ஆஹ் அந்த நாட்டு உம், குடிமகன் ஆஹ் தான் செஞ்ச தவறை உணர்ந்து ஆஹ் போயிட்டு போலீஸ போலீஸ் நிலையத்தில் போயிட்டு நான் இப்படி ஒரு தவறு செஞ்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த போலீஸில் வந்து வாக்குமூலமாக கொடுத்ததுக்கு பிறகு அதுக்கு பிறகு தேடி பார்த்தா ஒரு பணிப்பெண்ணை வந்து இந்த மாதிரிக்கு எந்த ஒரு காரணமும் இல்லை, வீட்டில் ஏதோ பிரச்சனைக்காக அடித்து உண்மைக்கு இறந்து போனாங்களா இல்லாட்டி மயக்க நிலையில் இருந்தாங்கன்னு கூட தெரியலை, சரியான முறையில் தெரியாமல் கூட கொண்டு போயிட்டு மண்ணில் கொண்டு புதைச்சி இன்றைக்கி கிட்டத்தட்ட ரெண்டு மாதமும் ரெண்டு ரெண்டு மூணு நாளும் ஆகுது. ஆனால் அதே நேரத்தில் அந்த சகோதரி நாட்டுக்கு போகிறதாக, நாட்டுக்கு நான் வர்றேங்கிறத வி- தகவலை வீட்டுக்கு சொல்லியிருக்கிறாங்க. வீட்லையும் இந்த ரெண்டு மாதமாக தேடி தேடி பார்த்துருக்காங்க, எந்த ஒரு தொடர்பும் இல்லை, தன்னோட சகோதரியை காணாங்கிற விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி காணாம் காணான்னு தேடி இது வரைக்கும் எந்த பதிலும் கிடைக்கல. ஆனால் ரெண்டு மாதத்துக்கு பிறகு இந்த மாதிரிக்க அடித்து கொலை பண்ணி மண்ணில் புதைக்கப்பட்ட ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியில் வந்தது ஒட்டுமொத்த உறவுகளையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்குது. ஆஹ் இந்த வெளிநாட்டில் இன்றைக்கு வந்து கொலை அப்படிங்கிறது ஒரு சர்வசாதாரணமாக ஒரு நாயோ ஒரு கோழியோ பூனை அடித்து போடுற மாதிரிக்க அந்த அளவுக்கு இந்த கொலை வந்து ஒரு சர்வசாதாரணமாக போயிருச்சு. உண்மைக்குமே இந்த சகோதரிக்கு ஆஹ் சரியான நீதி கிடைக்கணும். இந்த மாதிரி எத்தனையோ நாட்டு எல்லா நாட்டு பெண்களும் தனியாக பிலிப்பீன் மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாட்டையும் எத்தனை எத்தனை சகோதரிகள் தெரிஞ்சு பத்து பேரும் தெரியாமல் பத்து பேர் இறந்துக்கிட்டு இருக்காங்க. கொலை நடக்குது, கொலை சம்பவம் நடக்குது. அப்போ அதனால தான் சகோதரிக்கு உண்மையாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கான அதுக்கான நீதி கிடைக்கணும். அதே மாதிரிக்க ஆஹ் வெளிநாடுகளில் இருக்கிற சட்டங்கள் எங்களுக்கு தெரியும், கொலைக்கு கொலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி இந்த சகோதரியை கொலை பண்ணுன அந்த குடிமகனுக்கு அந்த நாட்டு அரசாங்கம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத அவங்க கட்டாயமாக அதுக்கான தீர்மானத்தை முடிவுகளை எடுக்கணும். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி நாம் வந்து தொழில் செய்ய வந்த தொழிலாளர்கள் ஒரு தவறு செஞ்சால் எங்களுக்கு நாங்கள் ஒரு கொலை பண்ணால் எங்களுக்கு மரண தண்டனை அஹ், நிரூபிக்கப்பட்டு அது நிறைவேற்றப்படுற மா படுறது உண்மை. அப்போ அதே மாதிரிக்க அந்த நாட்டு குடிமகன்களும் இப்படி செய்யும் போது ஒரு சில விஷயங்களுக்கு அஹ், அதுக்கு த த- தவறு செய்த தவறுக்காக தண்டனை வழங்கப்படுறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த விஷயத்துக்கு சரியான ஒரு ஆஹ், நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரிக்க ஒவ்வொரு நாடுகளும் இலங்கையாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், இல்லை பிலிப்பீன், பங்களாதேஷ் இந்த மாதிரி நாடுகள் அந்தந்த நாட்டு அரசாங்கம் இந்த வெளிநாடுகளுக்கு சரியான அழுத்தத்தை கொடுத்து ஆஹ் இதுக்கான முடிவுகளை எடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு வீட்டுக்கு ஒரு பணிப்பெண் இல்லைன்னா அவங்க அந்த வீடு எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, பணிப்பெண் இல்லாத வீடு வந்து அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டும் இந்த பணிப்பெண்களை முக்கியத்துவம் கொடுக்காம இப்படி அடித்து கொலை பண்ணுறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அதனால் தயவு செய்து ஒட்டுமொத்த உறவுகளும் இதுக்கு நம்ம குரல் கொடுக்கணும். இந்த சகோதரிக்கு நடந்த மாதிரி இனிமேலுக்கு எந்த ஒரு சகோதரிக்கு நடக்காமல் இருக்க நாங்கள் நாங்கள் பணிப்பெண்ணாக இருக்கிற வெளிநாட்டுக்கு ப- ஒட்டுமொத்த பணிப்பெண்களும் எங்களோட நாட்டு தூதரகங்களும் அரசாங்கமும் ஒன்றிணைஞ்சால் மட்டும்தான் இந்த மாதிரி தவறுகள், பிழைகள், கொலைகள் நடக்காமல் இருக்கும். அதுக்கு நாம் எல்லாரும் ஒற்றுமையாக குரல் கொடுக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். அதே நேரத்தில் இந்த சகோதரிக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவா, இதுக்கு பிறகு இந்த மாதிரிக்க ஒரு அசம்பாவிதம் யாருக்குமே நடக்கக்கூடாது. எனவே அன்பான சகோதரிகளை, வீட்டுக்குள்ளே வேலை செய்ய சகோதரிகளை, எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், கவனமாக இருங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் அந்த வீடுகளில் வாழ முடியுமே தவிர பொறும் பொறுமை இழந்தோம்னா எங்களால் உயிரோட நாட்டுக்கு போக முடியாது அப்படிங்கிறத உண்மை. அதனால் எல்லா சகோதரிகளும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு பாதுகாப்பாக கவனமாக வேலை செய்யுங்க. நன்றி உறவுகளே.